அன்பார்ந்த பெரியோர்களே, ஜோதிட நண்பர்களே, உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ஜோதிட செய்தி, உபய லக்னங்களுக்கு ஏழாம் பாவக அதிபதி எங்கு இருக்கலாம் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கவிருக்கிறோம். ஏனென்று சொன்னால், உபய லக்னங்களான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய லக்னங்களுக்கு ஏழாம் பாவக அதிபதி, ஏழாம் பாவகம் என்பது பாதகஸ்தானம், ஏழாம் பாவக அதிபதி பாதகாதிபதி. இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா, இரண்டு லக்னங்களுக்கும் ஒருவர் லக்னாதிபதியாக புதன் வந்தால் மற்றொரு ஏழாம் பாவக அதிபதியாக குரு வருவார். இந்த குருவுக்கும் புதனுக்கும் இருக்கக்கூடிய பகை நிலை அப்படிங்கிறது என்ன குறிப்பிடுகிறது என்று சொன்னால், புதன் எப்பவுமே பிஸ்னஸ் பிளானட், சரிங்களா? ஆனால் குரு எப்பவுமே டிசிப்ளின் பிளானட். பிஸ்னஸ் பிளானட் புதன் அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் சீட்டிங்லாம் பண்ணும். பட் குரு சீட்லாம் பண்ணாது. எந்த பிஸ்னஸ் பண்ணால் கூட அது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கணும், ஹானஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிளானட் குரு. இது பிஸ்னஸ்க்கு மட்டும் இல்லை, லைஃபுக்கும் அதான், ரிலேஷன்ஷிப்புக்கும் அதான். குரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸை குறிக்கக்கூடிய கிரகம். பட் புதன் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டிலாம் கிடையாது. அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அதோடு சரி. ஸோ அதனால தான் அந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது பாதகஸ்தானம் அல்லது கேந்திர ஆதிபத்தியமாக வரக்கூடிய தோஷம், இவற்றை பற்றியெல்லாம் ஏழாம் இடம் என்பது குறிப்பிடுகிறது. ஸோ இந்த பாவக அதிபதி அந்த பாவக ஆதிபத்தியத்தின் மூலமாக கெடுதல்களை, பிரச்சனைகளை, சிக்கல்களை கொடுப்பார். அந்த அதிபதி ஏழாம் பாவக அதிபதி வலுப்பெறுவது நன்மையா, வலுப்பெறுவது நன்மை இல்லை என்பது பராசரருடைய கருத்து. அப்படியானால் அவர்கள் எங்கு இருக்கலாம்? அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாருக்கும் அந்த பாதகமோ அல்லது கேந்திராதிபத்திய தோஷமோ வேலை செய்து விடாது. அது எப்படி இருக்கிறது அந்த ஜாதகத்தில்? குரு தசை நடக்கிறது மிதுன லக்னத்துக்கு அப்படின்னு சொன்னால் அது பாதகாதிபதியை செஞ்சிடும், ஆதிபத்தியத்தை செஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏனென்றால் அவர் பிறந்த நேரத்தில் குரு எங்கு இருக்கிறார், யாரோடு சேர்ந்து இருக்கிறார், எந்த கிரகத்துடைய பார்வையை வாங்குகிறார் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறும். ஸோ அப்படி சொல்லும் பொழுது கேந்திர உபய லக்னங்களுக்கு ஏழாம் பாவக அதிபதி திரிகோண ஸ்தானங்களில் இருப்பது சிறப்பு. அஞ்சாம் இடத்துலையோ ஒன்பதாம் இடத்துலையோ மிதுன லக்னத்திற்கு எடுத்துக்கோ ஒரு உதாரணமா, குரு எங்கே இருந்தால் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொன்னா முக்கியமா ஐந்தாம் இடத்திலேயோ ஒன்பதாம் இடத்திலேயோ இருப்பது சிறப்பு. ஆனால் இது வந்து மறைந்து வலுப்பெறலாம் கூடாது. அதெல்லாம் யாருமே சொல்லலை, பராசர மகரிஷிலாம் சொல்லலை. இங்கே இருக்கிற சுபத்துவம் தான் இதை பற்றி அள்ளி விட்டுக்கிட்டு இருக்கு, உருட்டு. ஏன்னா படித்தா தானே தெரியும். மறைந்துலாம் வலு பெறாது, மறைமுகமான வலுலாம் பெறக்கூடாது. மறைந்து வலு பெறதுன்னா என்ன? ஆறு எட்டு பன்னெண்டுல போனால் மறைஞ்சு போகிறது, அங்கே போய் வலுப்பெறுது. மறைமுகமாக வலுப்பெறுவது வந்து நன்மையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதே மிதுன லக்னத்திற்கு குரு ஏழாம் பாவக அதிபதியாகி ஆறாம் இடமான விருச்சிகத்தில் இருந்தால் வாழ்க்கையில செப்பரேஷன், கண்டிப்பாக பிரிவு, விவாகரத்தை கொடுக்கும்.
ரெண்டாவது, எட்டாம் இடத்தில் இருக்கிறதா அப்படின்னு சொன்னால் எட்டாம் இடத்தில் இருந்தால் நீசமான இட தொடர்புகளை கொடுக்கும், ரகசிய தொடர்புகள். எட்டாம் இடம் அப்படிங்கிறது ரகசியமாக வைத்திருக்கக்கூடிய தொடர்புகள். எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடமும் வெளியில தெரியாது. எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்தில் ஏழு கூடிய குரு இருக்கிறான்னு சொன்னால் ரகசிய தொடர்பு, கள்ள தொடர்பு இதெல்லாம் ஏற்படும். மேற்கொண்டு பாவ கிரகமான ராகு கேதுக்கள், செவ்வாயுடைய சேர்க்கை, பார்வை இதெல்லாம் இருந்தது அப்படின்னு சொன்னால் கடுமையான தோஷத்தை கொடுக்கும். ஸோ உபய லக்னங்களுக்கு மிதுன லக்னத்தை பொறுத்தவரை குரு செவ்வாயுடைய சேர்க்கை ஆறாம் இடத்தில் இருந்தாலோ, குரு செவ்வாயினுடைய பார்வையை பெற்றாலோ, அல்லது எட்டாம் இடத்திலிருந்து செவ்வாயின் பார்வையை பெறுவதோ, அல்லது பனிரெண்டாம் இடத்திலிருந்து செவ்வாய் ராகு கேதுக்கள் போன்ற கிரகங்களுடைய தொடர்பை பெற்றால் அது களத்திர நாசத்தை செய்யும். ஆறாம் இடத்தில் இருந்தால் லீகலா டிவோர்ஸை கொடுத்துரும், விவாகரத்தை கொடுக்கும். ஆனால் எட்டு பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தால் நல்லவனா நடிக்க சொல்லுவோம், ஆனால் நல்லவன் கிடையாது. ஸோ ஏழு குடையவன் எட்டாம் இடத்திலோ பன்னிரெண்டாம் இடத்திலோ குரு இருந்தால் அவன் கள்ள தொடர்பு அப்படிங்கிறது இருக்கும். அதுவும் ராகுவோடு சேர்ந்தால் நம்ம சுபத்துவம் மாதிரி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. பன்னெண்டாம் பாவத்துக்கெல்லாம் போகக்கூடாது குரு. ஏழு குடைய குரு பன்னெண்டில் ராகுவோடெல்லாம் சேரவே கூடாது. ஸோ இதெல்லாம் மனைவிக்கு துரோகத்தை செய்யக்கூடிய அமைப்பு. எட்டாம் இடம்ங்கிறது ஸ்தானம் நழுவுதல், டிசிப்ளின் இல்லாமல் போகிறது, ஒழுக்கம் இல்லாமல் போவது. குரு எந்த ஜாதகத்திலையும் பன்னெண்டில் போய் கிடக்கூடாது, கெட்டா ஒழுக்கம் இல்லாதவன். ஏன்னா ஒழுக்கத்தை கொடுப்பதே குரு தான். அப்படி இருக்கும்போது மறைந்து வலுப்பெறுவது அப்படிங்கிறது தப்பு. ஏழு குடையவன் ஆறு எட்டு பன்னிரெண்டில் எந்த லக்னத்துக்கு போனாலும் அது சிக்கல் தான். அப்போ இந்த இடத்துல எப்படி நாம் வந்து பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால் பராசர மகரிஷி இதுக்கு வழி சொல்லியிருக்கார். ஏழாம் பாவக அதிபதி திரிகோண ஸ்தானங்களில் இருப்பது, ஐந்து ஒன்பதாம் இடங்களில் துளாராசியிலோ கும்பராசியிலோ இருந்தால் அது நன்மை தரக்கூடிய அமைப்பு. லக்னத்தில் இருப்பதும் சிறப்பான அமைப்பு தான். ஏழு குடையவன் லக்னத்தில் இருப்பது சிறந்த அமைப்பு. அதே போல இந்த கிரகங்களுடைய பார்வை அப்படிங்கிறது குருவுக்கு ரொம்ப முக்கியம். சுக்கிரனுடைய பார்வை சமசப்தமாக இருந்தால் அது முன்னுக்கு பின் மாறா வேலை செய்யும். சுக்கிரன் ஐந்து பனிரெண்டு கூடிய அதிபதி, ஐந்தாம் பாவகம் என்பது மூலத்திரிகோண ராசி சுக்கிரனுக்கு. எனவே சுக்கிரனுடைய பார்வை குருவை பாசிட்டிவான பலன்களை செய்யும். அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை அல்லது பாதகாதிபத்திய தோஷத்தை செய்யாது. ஆனால் சுக்கிரன் கெட்டு போகும் பாதகாதிபதியினுடைய பார்வையால். ரெண்டாவது, சனியினுடைய சிறப்பு பார்வையில் வராம, அதாவது சமசப்தம பார்வையில் இல்லாம சனியினுடைய மூன்றாம் பார்வையோ சனியினுடைய பத்தாம் பார்வையோ குருவுக்கு ஏற்படுமானால் அந்த பாதகாதிபத்திய தோஷம் அப்படிங்கிறது விலகிடும்.
ஸோ இதுதான் அஞ்சு ஒன்பதாம் பாவகத்தில் அந்த கிரகம் இருக்க வேண்டும், அல்லது ஐந்து ஒன்பதாம் பாவக அதிபதிகளுடைய தொடர்பு. புதனுடைய சமசப்தம பார்வை இருந்தால் குரு தசை நன்மையாகவும் புதன் தசை கெடுதலாகவும் இருக்கும். சனியும் குருவும் சமசப்தமமாக பார்த்து கொண்டால் குரு தசையில் திருமணத்தை தரும், சனி தசையில் அதை பிரிச்சு விட்டுரும். ஸோ ரெண்டுமே நடக்கும். ஏன்னா சனி குருவுடைய பார்வையில், பாதகாதிபதியுடைய பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிற அடிப்படையில். அப்போ உபயலக்னங்களை பொறுத்தவரை ஏழாம் பாவக அதிபதி மறைந்து வலுப்பெறுவது அப்படிங்கிறதெல்லாம் ஹம்பக். அதுக்கெல்லாம் ரெஃபரன்ஸே கிடையாது. சும்மா தனக்கு வாய்க்கு என்ன தோணுதோ அதெல்லாம் சொல்றது. அதனால உபயலக்னங்களில் பிறந்தவர்கள் திருமண பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எதற்காக திருமண பொருத்தம் பார்க்கிறோம்? எல்லாருக்குமே ஏழாம் பாவம் நல்லா இருக்கா, குடும்பஸ்தானம் நல்லா இருக்கா, புத்திரஸ்தானம் நல்லா இருக்கா அப்படின்னா கிடையாது. ஆனால் அந்த திருமண பொருத்தத்தில் வந்து இந்த பாதகாதிபத்திய தோஷம் அந்த தசை நடக்கிறதா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இவை எல்லாவற்றிற்கும் மேலே இந்த யோக பாவங்கள் வலுவிழந்து இருந்தாலும் கூட அந்த தசை மேஜர் தசா வந்து எந்த கிரகத்தினுடைய தசை நடக்கிறது, அது எந்த பாவத்தில் இருக்கிறது, அது யாரோடு இணைந்து இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து பலன்கள் மாறும். எல்லோருக்கும் பாதகாதிபதியை வேலையை குரு செஞ்சிட மாட்டார். குரு தசை நடந்தாலே பாதகாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடாது. குரு விருச்சிக ராசியில் இருந்தாலோ அல்லது மகர ராசியில் இருந்தாலோ ரிஷப ராசியில் இருந்தாலோ கண்டிப்பாக அது தோஷத்தை செய்யும். அதனால பாதகாதிபதி உபய லக்னங்களுக்கு ஏழு குடையவனே பாதகாதிபதியாக வந்தால் அவர்கள் திரிகோணாதிபதிகளுடைய சம்பந்தத்தையோ திரிகோணத்திலேயோ இருந்தால் அந்த பாதகாதிபத்திய தோஷத்தை அந்த கிரகம் செய்யாது அப்படிங்கிறது தான் நம்ம இதுலேருந்து புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் டைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு, புதிதாக என்னுடைய சேனலை பார்க்கக்கூடியவர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு வீடியோவை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.